ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி சத்யா. நானும் பொறுமையாக பசுவை போல் அமைதியாக வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நினைக்கிறேன். ஆனால் இந்த நரிகளுக்கு மத்தியில் நாம் வாழறோம் அப்படின்றத ஒரு சில சமயத்தில் நாம் உணர்றப்போ அப்போ எல்லாத்தையும் எதிர்த்து கர்ஜிக்காமல் இருக்கவே முடியலைங்க. அப்போ தான் சிங்கம் போல் கர்ஜிக்கவே நமக்கு தோணுது. அதனால் எப்போவுமே அமைதியாக இருக்கிறவங்கள எல்லா டைமும் அமைதியாகவே இருந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே யோசிக்காதீங்க. நான் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. எனக்குன்னு ஒரு நேரம் காலம் வரும். அப்போது நான் திரும்ப ரியாக்ட் பண்ணுறப்போ சத்தியமாக தாங்கவே மாட்டீங்க யாருமே. சரியா? அந்த நேரம் காலத்துக்காக மட்டும்தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி உங்களை விட பத்து மடங்கு திரும்ப நான் எல்லாத்தையுமே காமிப்பேன். அது வரைக்கும் உங்களுடைய அடிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தாங்கிக்கிட்டே இருக்கேன். அதை திரும்ப ஒரே நேரத்தில் வெளிப்படுறப்போ அப்போ தெரியும் உங்களுக்கு நான் யார் அப்படின்றது. உங்களுக்கு மட்டும்தான் பேசவும் கோவப்பட எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. உங்களை விட பல மடங்கு எனக்கு எல்லாமே தெரியும். இருந்தும் பொறுமையாக இருக்கிறதுக்கு காரணம் எனக்கான நேரமும் காலமும் வரணும் அப்படின்றதுக்காக. அப்போது பாருங்கள் என்னோட ஆட்டத்தை.